குமரி மாவட்டம் பேச்சிப்பாறை அணை மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் கடையால் பேரூராட்சி பகுதியில் வலிய ஏலா கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் நான்கு தலைமுறைகளாக இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கின்றனர். இக்கிராமம் எண்பது ஆண்டுகளாக மின்வசதி பெறவில்லை. ஆட்சிக்கு வந்த அரசியல் கட்சிகளிடம் கோரிக்கை வைத்தும் பயனில்லை. ரோடு வசதி, குடிநீர் வசதி என அடிப்படை வசதிகளின்றி தவிக்கின்றனர். மின்வசதி இல்லாததால் செல்போன் உள்ளிட்ட மின்சாரம் சார்ந்த பொருட்களை பயன்படுத்த பக்கத்து கிராமத்திற்கு செல்லும் அவல நிலை ஏற்படுகிறது. தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி தந்து ஆட்சிக்கு வந்ததும் கிராமத்தை மறந்துவிடுகின்றனர் அரசியல் கட்சியினர். எனவே வரும் லோக்சபா தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்து கிராமத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரசியல் கட்சியினர் ஓட்டு கேட்டு கிராமத்திற்குள் வரவேண்டாம் என கிராம எல்லையில் பேனர் வைத்தனர்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம், தேர்தலை புறக்கணிப்போம்.
பேச்சு பகுதியில் வலியல கிராமத்தில் நாங்கள் வசிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு எந்த அடிப்படை வசதியுமான கரண்ட்டு, மின்சாரம், ரோடு, மக்களுக்கு தேவையான வேறு தண்ணீர், குடிநீர் வசதி இது எதுவுமே கவர்மெண்ட் தரப்புலேருந்து கவர்மெண்ட் தரப்புலேருந்து எந்த வசதியுமே எங்களுக்கு இது வரைக்கும் செய்து தரல. எங்களுக்கு நாங்கள் கேட்கும்போது ஓட்டை அவங்கள்ட்ட வாங்குவாங்க, நாங்கள் இப்போ செய்து தரோம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அதிகாரி தரப்பில் நாங்கள் பல அதிகாரிகளை அணுகியிருக்கோம். அணுகி அவங்களும் செய்து தர மாதிரி சொல்லுவாங்க. இது வரைக்கும் எந்த அடிப்படை வசதியும் செய்து தந்ததில்லை. நிறைய தடவை அதிகாரிகள் நாங்கள் போய் பார்க்குறதும் வர்றதும் அப்படிமா தான் இந்த நடந்துகிட்ருக்கு. ஆனால் இந்த தடவை அதை இந்த தடவை நாங்கள் ஓட்டை புறக்கணிக்கிறதுனா எங்களுக்கு ஏதாவது ஒரு அடிப்படை வசதியை செய்து தந்த பிறகு நாங்கள் ஓட்டு பண்ணுற மாதிரி நாங்கள் பிளானில் இருக்கோம். இங்கே எங்கள் எங்கள் கிராமத்தில் வந்து இருநூறு குடும்பம் இருக்குது. ஆயிரம் ஓட்டுக்கு எங்கள் கிராமத்தில் நாங்கள் ஓட்டு போ இருக்குது.
எங்களுக்கு வீட்டுக்கரை உண்டு, ஆதார் இருக்குது, பேன் கார்டு இருக்குது, மற்றுள்ள விஷயங்கள், ஓட்டர் ஐடி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் எங்களுக்கு எல்லா வித சலுகைகளும் மறுக்கப்படுது. அதனால தான் எல்லா இவ்வளவு நாளும் நாங்கள் ஓட்டு போட்டாச்சு, எல்லா அரசியல் கட்சிக்காரர்களுக்கும் ஓட்டு போட்டாச்சு. இந்த தடவை என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால், இனி எங்களுக்கு ஏதாவது அடிப்படை வசதிகள் தாரது வரை இந்த கிராமத்திலேருந்து யாரும் ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிறது தான் முடிவு.